இந்திய அணி நீ ஃபோர்த் டெஸ்ட்டை விளையாட போகிறாங்க. அணியில் வந்து என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்க போது இரண்டு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருண் நாயருக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைக்குமா? இங்கிலாந்து அணி என்ன பண்ண போகிறாங்க? என்ன பிளானோட இன்னைக்கு இந்திய அணி களமிறங்க போகிறாங்க? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, அவங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபோர்த் டெஸ்ட்டு ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி இருக்குது. இங்கிலாந்து அணியை பொறுத்தளவு தொடர் நம்ம கைப்பற்றி ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அவங்களுமே விளையாட காத்திருக்காங்க. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து போட்டி கடுமையாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு பொறுத்தளவு ரிஷப் பண்ட் விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. ஏன்னா ஃபிங்கர் இன்ஜுரி இருந்துச்சு, ஆனால் விளையாட மாட்டாரு, துருவ் ஜூரல் தான் விளையாட போறாரு. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 35 ஓவர் தான் அவருக்கு ஃபீல்டிங் வந்து பண்ணிட்டு இருந்தா, கீப்பிங் பண்ணாரு. அதுக்கப்புறமே துருவ் ஜூரல் தான் பண்ணாரு. இந்த டெஸ்ட்டில் அவருக்கு வந்து ஓய்வளிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொன்னிச்சு. ரிஷப் பண்ட் விளையாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து இப்போ ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அதில் வந்து கிளியராகவே சொல்லிட்டாரு, எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க, சூப்பராகவே அவர் விளையாடுவார், ஹாப்பியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. எக்ஸ்ட்ரா ஒரு ஆட் ஆன் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பிசிசி தரப்புலேருந்து ஒரு வீடியோ இன்னைக்கு வெளியிட்டிருந்தாங்க, இன்னைக்கு மேட்ச் டே அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ரிஷப் பண்ட் வந்து செம்மையாக வந்து இது பண்ணுறாரு, வார்ம் அப் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. பூம்ரா போடுறாரு, இவர் பார்த்தீங்கன்னா சிராஜ் வந்து போல்டு எடுக்கிறாரு. அங்கிட்டு பூம்ரா வந்து செம்மையாக பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் காமிக்கிறாரு. கருண் நாயர் பார்த்தீங்கன்னா நல்ல நெட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. பிரசித் கிருஷ்ணா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பிளேயர்களை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்சுல் கம்போஜும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் இடம் பெற்றிருக்காரு. ப்ரெஸ் மீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் வந்து ரிஷப் பண்ட், அதாவது சுப்மன் கில் வந்து சொல்லியிருக்காரு. அதனால வந்து அவரோட திறமையை நாங்கள் பார்த்தோம், நல்லாவே வந்து பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாகவே பிளேயிங் லெவனில் வந்து நாளைக்கு வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே சொல்லியிருந்தாரு. ஏன்னா வேற வழியும் கிடையாது, அவரை நோக்கி தான் நீங்கள் போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பிளம்மிங் வந்து அப்பயே சொன்னார், சிஎஸ்கேவோட தலைமை பயிற்சியாளர் அப்பயே அவர் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் அன்சுல் கம்போஜ் நல்லாவே பண்ணுறாரு, இங்கே உள்ள கிரவுண்டுக்கே இவ்வளோ சூப்பராக பண்ணுறாரு அப்படின்னா ஃபாரின்ல நல்லாவே பண்ணுவார், அதனால இவர் வந்து கண்டிப்பாக டீமில் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இந்தியா ஏ டீமில் எடுத்திருந்தாங்க, சூப்பராகவே கலக்கி போட்டு கொடுத்துருந்தாரு. மெயின் ஸ்குவாட்லேயே இருப்பார், பேக் ஹேண்ட் ஆச்சு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தலையால் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக வந்து நிதிஷ்குமார், அதாவது ஹர்ஷித் ராணா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து திரும்பி அவர் எப்போ வீட்டுக்கு அனுப்பிச்சாங்கன்னே தெரியல, திரும்பி இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அன்சுல் கம்போஜ் வந்து டீம்லையுமே ஆட் பண்ணியிருக்காங்க, ஸ்குவாட்லேயே வந்து இருப்பார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நிதிஷ்குமார் ரெட்டி இது ரூல்ட் அவுட், இந்த ஃபோர்த் டெஸ்ட்டை விளையாட மாட்டார் அப்படின்னு நியூஸ் வந்துச்சு, அதையுமே அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப்புக்கு இன்ஜுரி ஏற்பட்டுருந்துச்சு, அவருமே விளையாட மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் பிளேயிங் லெவனில் இப்போ என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்கும், யாரெல்லாம் உள்ளே இறக்குவாங்க, அங்குசாமி பிரசித் கிருஷ்ணா இறக்குவாங்களா, இல்லை வந்து சர்துல் தாக்கூர் இறக்குவாங்களா, இல்லை யாரப்பா உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி இந்திய ரசிகர்கள் எல்லாமே ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கு.
ரெண்டே சேஞ்சஸ் தான், வேறு எந்த சேஞ்சஸும் இல்லை, இதுதான் எங்கள் டீம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருக்காரு. இப்போ நிதிஷ்குமார் ரெட்டி, ஆகாஷ் தீப் பதிலாக பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா வந்து திரும்பவும் உள்ளே வராரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்சுல் கம்போஜும் பார்த்தீங்கன்னா மீண்டும் இடம் பிடிக்கிறாரு அப்படின்ற நியூஸ் தான் வந்திருக்கு. அப்போ அந்த கருண் நாயர் எங்கெங்க போனார்? அவருக்கு போல சாய் இறக்குறேன்னு சொன்னாங்க, அபிமன்யு ஈஸ்வரன் நீங்கள் சொன்னீங்க, என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அதுக்கெல்லாம் அவர் பார்த்தீங்கன்னா கட்டையை போட்டு வைட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சுப்மன் கில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சூப்பராகவே விளையாடுறாரு. இதுக்கு முன்னாடி இருந்த ஃபார்ம் அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கவே வேணாம். இப்போ வந்து நெட்ஸில் வந்து செம்மையாகவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு அரை சதம் வந்து அவர் அடிச்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாகவே அவருக்கே செம்ம ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும். அதுக்கப்புறமேட்டு வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு வந்துடுவார். அதனால வந்து இந்த ஃபோர்த் டெஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக நீங்கள் கருண் நாயர் வந்து எதிர்பார்க்கலாம், எந்த ஒரு மாற்றம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாப் ஆர்டர் பொறுத்தளவு ஜெய்ஸ்வால் அண்டு KL ராகுல் இவங்க இருப்பாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கருண் நாயர் தான் இறங்குவார், டாப் ஆர்டரில் இறக்கிடுவாங்க. அப்புறமேட்டு சுப்மன் கில், ரிஷப் பண்ட், அப்புறமேட்டு ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் இந்த மாதிரி பிளேயர்ஸோட போகிறாங்க. நான் சொன்ன மாதிரி ரெண்டு சேஞ்சஸ் வந்து ஆகாஷ் தீப் அண்ட் நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலாக பிரசித் கிருஷ்ணா அண்டு பார்த்தீங்கன்னா அன்சுல் கம்போஜ் வந்து உள்ளே கொண்டு வராங்க. டெஸ்ட்டுன்னு பொறுத்தளவு வந்து ஓரளவு ஒரு பேட்டிங் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ஏன்னா T20யில் வந்து அந்தளவு வந்து அவரால் ஜொலிக்க முடியல பேட்டிங்கில். இங்கே ஓரளவு மேனேஜ் பண்ணிட்டாருனாவே போதும். இப்போ ஒரு ஜடேஜா மாதிரி ஒரு ஆள் நின்றுட்டு இருக்காரு அப்படின்னா இந்த சைடு இருந்து அன்சுல் கம்போஜ் ஒரு 25 ரன், 30 ரன், அதிகபட்சம் ஒரு 50 ரன் அவரோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாகவே உதவிகரமாக இருக்கும். அப்படின்றதுனால அவரை வந்து பிளேயிங் லெவலில் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறமேட்டு சொல்லவே தேவையில்லை, சிராஜ், பூம்ரா இருக்காரு. ஓரளவு விக்கெட்டுகளை ஒரு கண்டெயின் பண்ணி வந்து பிரசித் கிருஷ்ணா போட்டாவே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் செகண்ட் நாளுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரன்கள் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். கடைசி நாள்லாம் ஸ்பின்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து எடுத்து கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஸ்பின் அட்டாக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. இங்கிட்டு ஜடேஜா இருக்காரு. அண்ணே ஒரு 30 செகண்டில் ஒரு ஓவர் போடணும், கடைசி ஒரு 5 நிமிஷம் தானே இருக்குது, 4 ஓவர் போடுறேன்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜடேஜா ஓவர் போட்டுருவாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தரும் போன டெஸ்ட்லேயே பார்த்தோம், சூப்பராக வந்து ஒரு 4 விக்கெட்டை எடுத்திருந்தார். இன்னும் பேட்டிங்லேருந்தும் அவர் எதிர்பார்க்கலாம். ஒரு சில பேர் வந்து ஃபோர்த்தில் இறக்கலாம், இல்லை கொஞ்சம் முன்னாடியே அவரை இறக்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் அவரை எங்கே இறக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இப்போ இன்றைக்கி வந்து ஃபுல்லாக அவங்க பேட்டிங் பண்ணிட்டாங்க இங்கிலாந்து அணியை பொறுத்தளவு. கடைசியில் வந்து ஒரு எட்ஜில் நிற்கிது, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்குது, ஒரு 1-2 விக்கெட்டுகள் வந்து போயிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல அவர் இறக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா பண்ணுவார். அந்த இடத்துல தான் இவங்க தப்பு பண்ணிட்டு ஆகாஷ் தீப்பை நைட் வாட்ச்மேனை இறக்கி விட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அடி ஆகிட்டு 22 ரன்களில் தோத்தோம். அதனால் இந்த டைம் வந்து அந்த மாதிரி தப்புகள்லாம் எதுவுமே வந்து இந்திய அணி பண்ணாமல் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக வந்து களமிறங்க இருக்காங்க. இந்த டெஸ்ட்டுக்கு அப்புறம் ஃபிஃப்த் டெஸ்ட்டில் வந்து பூம்ரா வந்து விளையாட மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது. இந்த டெஸ்ட்டில் இவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீட்டாக போயிட்டு அப்பா முடிஞ்சு போச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெருமூச்சு விட்டு போயிடலாம். அதை தான் வந்து இந்திய அணி வந்து பிளான் பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இங்கிலாந்து அணியை பொறுத்தவரை அவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. 8 வருடம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயர் வந்து அவங்க டீமில் வந்து களமிறங்க இருக்காரு. என்னப்பா 35 வயசில் இப்படி ஒரு ஆளை வந்து களமிறங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டான்சனை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவரை வந்து களமிறக்க இருக்காங்க. அவருமே வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு பேட்டிங் வந்து அவங்களுக்கு டெப்த்தாக இருக்குதுன்னா டாப் ஆர்டர் ஓரளவு ஒரு சில டைம் சொதப்பினாலுமே லோ ஆர்டரில் வந்து நல்லா பண்ணிடுறாங்க. இப்போ இவரும் வந்து பண்ணிட்டாரு அப்படின்னா இன்னும் வேற லெவல் தான். பவுலிங்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பின் ஓவர் நல்லாவே போடுவார், பேட்டிங் பார்த்தீங்கன்னா டீசெண்டாகவே பண்ணுவார். அது அவங்களுக்கு போதும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பசீருக்கு பதிலாக அவரையுமே களமிறங்க இருக்காங்க. மற்றபடி டாஸை ஜெயிச்சா நான் சொன்ன மாதிரி பேட்டிங் தான் எடுப்பாங்க. இந்திய அணி டாஸை ஜெயிச்சாலும் பேட்டிங் தான் எடுப்பாங்க. என்ன நடக்க போகுது, யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேல என்ன பண்ண போகிறாங்க, எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.